ரமதான் என்றது சாப்பிடுற மாசமா பசியில மாசமா? உம்மத்தாக கூட திங்கிறது எப்ப? ரமதான். ஆரோக்கியம் தேவண்டா உண்மையான ஒரு இஸ்லாத்தை காணும், அந்த இஸ்லாமிய அறிவு எடுக்கணும். அதுல தலைவர் சொல்றாங்க, யார் பசிச்சு சாப்பிடுவாங்களோ, அரை வயிற்றோட சாப்பாட்டை நிறுத்தி கொள்ளுவாங்களோ அவர்கள் நோய் நெருங்காது. இன்னைக்கு கொடல்ல என்ன இறைப்பையில சாப்பாடு இல்லாம கழிகிற நேரம் என்ன? உங்களை யார்த இறைப்பையில சாப்பாடு இப்ப இல்ல? இப்ப யார்த இறைப்பையில சாப்பாடு இல்ல? இருபத்தி நாலு அவரும் வகுத்துல சாப்பாடு இருக்கணும். ஒரு லோடு இறக்குறதுக்கு முன்னால் அடுத்த லோடு ஏத்திக்கணும். அதனால ரமதான் என்றது சாப்பிடுற மாசமா பசியில மாசமா? உம்மத்தாக கூட திங்கிறது எப்ப? ரமதான். என்ன ஆச்சரியமான ரமதான் அது. அதனால நோயை விலை கொடுத்து வாங்கிட்டு நோம்பு குறை சொல்லவான யாரு? எல்லாத்திலையும் நோக்கம் இழந்தாச்சு. இன்றைக்கு கொத்துபால கேட்டேனே, கஞ்சி ஏன் குடுக்கிற? கஞ்சி குடிக்கிற சோமிக்கு. எங்கட பாசையில செல், கொழும்பு பாசையில செல்றா என்ன? சும்மா சொமிக்கு குடிக்கிற, ஜொலிக்கு குடிக்கிற, வேற என்னமான வார்த்தைக்கா? பசிக்கா? பசிக்கு கஞ்சி குடிச்சா மறுவ ராவைக்கு சாப்பிடக்கூடாது. ஒத்துக்கிறீங்களா? இது கஞ்சையும் குடிச்சு, தண்ணியையும் குடிச்சு, ட்ரிங்க்ஸையும் குடிச்சு, பேட்டிஸையும் திண்டு, கட்லட்டையும் திண்டு, அங்கால பழத்தையும் திண்டு, இங்கால இந்த தொண்டை குழியில லேசு லேசா ஒக்காலம் வேற வருது, சாப்பாடு ஓவர் ஆகுது. செல்றாரு இன்னும் முன்னந்திக்கு தின்னலையா? இதுதான் எங்களோட சமுதாயம். அவ்வளவு நிறைச்சிட்டு வேற முன்னந்திக்கு தின்னலையா? நீங்க கட்டாயம் செஞ்சு பாருங்க. ஒரு போஸ் கோப்பை எடு, ஒரு போஸ் கோப்பை. நீங்க இஃப்தார் நேரத்துல சாப்பிடுற அவ்வளவு சாப்பாட்டையும் அதுல ஊத்து. எத கஞ்சி கோப்பை உண்டு, ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு ட்ரிங்க், ஒரு மூணு நாலு சோட்டி, பழங்கள் வேறு. அதுக்கு மேலால முன்னந்திக்கு திங்கிற சாப்பாட்டையும் போடுங்க. போஸ் கோப்பை ஃபுல்லாவி வடியும்.
என்ன சொல்றீங்க? வேற ஏதாவது அபிப்பிராயம் ஈகா? ஆனா நீங்க அந்த போஸ்கோப்பையே வவுத்தோட கிட்டவாக்கி பாருங்க, வவுத்தை விட அது பெருசாய். அப்ப வவுத்துட ஒரு பகுதி தான் இறைப்பை என்று சொல்லு. வவுத்துட ஒரு பகுதி தான் என்னது? இறைப்பை என்று சொல்லு. இவ்வளவு சாமானத்தையும் தூக்கி போட்டா நீங்க கண்டில்லையா? நோம்புல ரமலான்ல கூடுதலா உது முறிஞ்சு முறிஞ்சு ஆட்கள் ஓடுவாங்க, கண்டில்லையா? என்னண்டா வவுத்துல அந்த காத்து கெடம் இல்லை, அவ்வளவு புழுந்து. இப்ப உள்ளுக்கு எல்லாம் குழம்பி. இப்ப ஃபஜ்ர்ல சப்புல இருந்து ஓடுற, தராவிலையும் ஓடுற, சுபோலையும் என்ன மக்ரிபுலையும் ஓடுற, இஷாலையும் ஓடுற. பொதுவாவே குறைவா சாப்பிட்டா மட்டும்தான் ராவேல நீண்டு வானுங்களாம். நல்லா விளைக்கும். இஃப்தாருடைய நேரத்துல ஒரு மூணு ஈச்ச பழத்தை சாப்பிட்டு ஒரு ஒரு மூணு மாடல் தண்ணியை குடிச்சிட்டு நீங்க மகரிப தொழுதுட்டு போய் எதையாவது ஒரு ஒரு மூணு நாள் கவலத்தை சாப்பிட்டு முடிச்சுக்கோங்க. இருபது ரக்கா தராவி உங்களுக்கு பாரமாயிக்காது. அதுக்கு பிறகு நீங்க ராவேல இன்னும் இன்னும் இபாதத்துகள் செய்வீங்க, திலாவத் செய்வீங்க, நேரத்தோட எழும்புவீங்க. ஒரு பதினொன்னு பதினொன்னு அரையாவே தூங்கினாலும் மூணு மணிக்கு எழும்பினா ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க. ஏண்டா பௌத்துல சாப்பாடு இல்லை, பௌத்துல பிரச்சனை இல்லைன்னா அந்த சொற்ப தூக்கம் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரும். அதுக்கு பிறகு அந்த தஹஜ்ஜுடைய நேரத்துல இஸ்திக்பார் செய்யறது, குர்ஆன் ஓதுறது, மறுவ என்ன தொழுறது, அதிகமா தஹஜ்ஜத் தொழுறது, அதுக்கு பின்னால துஆ செய்யறது, கடைசியா ஒரு பத்து நிமிஷம் அந்த சின்ன ஒரு பேக்கெட் சாப்பாடை திண்டு கொள். அந்த நேரத்துக்கு பதினஞ்சு அவர் பசி லீக்கணும் நினைச்சு உள்ளதெல்லாம் கொட்டுற. பொதுவா அந்த நேரத்துல சாப்பிடுறது சரியான கஷ்டம். ஆனா எப்படியாவது அட்டைக்கு கிட்டக்கி உள்ளதெல்லாம் போட்டு நிறைச்சு கொள்ள பாக்குறேன். கொஞ்சம் லேட்டா எலும்பு பட்டுன்னு வைங்களே, ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் டைம் ஈக்கண்டா, என்ன ஸ்பீடா போடுவார், தட்ட பட்ட தட்ட பட்டன்னு விடுவார். பாங்க சொல்ல முன்னே கடைசியா பாங்க சொல்ல கொள்ளையும் தண்ணி குடிக்கலுமா, திண்டு திண்டு மூக்க முட்டை திண்டு அதுக்கு போற சொல்றார் பாங்கு சொல்ல கொள்ளே தண்ணி குடிக்கலுமா, பத்துவா வேற கொடுத்து கொள்வான். அதான் சொல்றன்றதே பஜருடைய நேரம் ஆகிட்டு, அதுக்கு போற எப்படிடா தண்ணி குடிப்பாய்?
அதனால என்ன செய்யணும்? சாப்பாட்டை குறைக்கணும், பசிய கூட்டணும். அதிகமான நேரம் பசியில இருக்கணும். பயப்படுவானா? யாரும் பசியிலிருந்து மௌத்தா போறல்ல, பயப்படுவானா? யாருக்கும் கேஸ்ட்ரிக் வாரதில்ல பசியில இருந்தா. எவ்வளவு பசியில இருக்கிறோமோ அவ்வளவு என்ன நடக்கும்? ஆரோக்கியத்தின் பக்கம் உடல் திரும்பும், ஆரோக்கியத்தின் பக்கம் திரும்பும். நீங்க காணக்கூடிய இந்த நோய்கள் எல்லாத்துலயும் ஒரு நிவாரணத்தை காண்பீங்க. அதனால இந்த ரமலான் அதுக்குரிய ஒரு பயிற்சியாகவும் அமையணும், பயிற்சியாகவும் அமையணும். அதே போல எங்களோட பாவங்கள்ல இருந்து நாங்க எங்களை பாதுகாத்துக்கிறோம். பார்வையில பாவம், கேள்வியில பாவம். ஆஹ் இன்னைக்கு அதுதான் கூடுதலான பாவம். கூடுதலான பாவம் என்ன? பார்வை. ஏழுண்டா உங்களுக்கு பெரிய நன்மை கிடைச்சு போகும். இந்த குழந்தைகளோட பார்வையை பாதுகாப்பு. குழந்தையில நாங்க பார்வையை பாதுகாத்து கொடுப்போம்டா அந்த குழந்தை மவுத் வரைக்கும் ஹராம பார்க்காது. ஆஹ் எங்களைய எங்கட வாப்ப வளர்த்தது எங்களுக்கு டிவி கல்ல, என்ன கல்ல, வீட்டுல டிவி கல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இந்த வேர்ல்ட் கப் பாகிஸ்தான் தூக்கிச்சே. ஆ அப்ப நான் ஒரு இடத்துக்கு மேட்ச் பார்க்க போனேன். அப்ப எனக்கு ஒரு பத்து வயசு தான் இருக்கு. எங்கட வாப்பா தேடி கொண்டு வந்து ஒரு பெரிய பொல்லால அடிச்சு ரோட்டெல்லாம் ஆட்களுக்கு காண அடிச்சு அடிச்சு விட்டு கூட்டி வந்தார். ஆஹ் அல்லாஹ் சத்தியமா சொல்றேன், என் வாழ்க்கையில நான் ஒரு படம் பார்த்ததில்லை, ஒரு பாட்டு கேட்டதில்லை.